சின்ன மாங்காய் உடைக்கப்பட்டது. இவர் வந்து என் காலில் விழுந்து எப்படியாவது பாஜக கூட கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் என்னை மிரட்டினாரு, பாட்டில தூக்கி அவங்க அம்மா மேல அடிச்சாரு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக மருத்துவர் ராமதாஸ் வச்சார். மாவீரன் காடுவெட்டி அப்படின்னு சொல்லிட்டு காடுவெட்டி குரு அவர்களை அடியாளா பயன்படுத்துறார். தோல்ல அம்பேத்கருடைய புகைப்படத்தை தூக்கிட்டு எந்த கிராமத்துக்குள்ள எல்லாம் போக கூடாதுன்னு சொன்னாங்களோ அங்கையெல்லாம் அம்பேத்கர் புகைப்படத்தை தூக்கிட்டு நடந்தவர் தான் இந்த ராமதாஸ். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல அடுத்த வருகிற தேர்தலுக்குள்ள பல கட்சிகள் உடைஞ்சு சின்னாபின்னம் ஆகும். அந்த உடைக்கிற வேலையை பாஜக ரொம்ப அசால்ட்டா செஞ்சுட்டு போவாங்க, பார்த்துட்டே இருங்க. ஆனா அதுக்கு இடையில பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு உச்சபட்சமான சண்டையை நிகழ்த்தி இருக்கிறது. மருத்துவர் ராமதாஸ் அன்புமணி பார்த்து, இனிமேல் என்னுடைய பெயரை நீ போட்டுக்க கூடாது, அன்புமணி ராமதாஸ் அப்பெல்லாம் போடக்கூடாது, இனிஷியல் வேணா வச்சுக்க, ஓடிடு அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு. சின்ன மாங்காய் உடைக்கப்பட்டது. இரு பேர அதிர்ச்சியை எல்லாருக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. நாம எப்படியாவது பேசி ஒட்ட வச்சிடலாம்னு நினைச்ச இடத்துல வெடிகுண்டு விழுந்திருக்கு. வடக்கு மாவட்டங்கள்ல எப்படியாவது பாமகவை ஒட்ட வச்சு ஓட்டு பொறுக்கலாம்னு நினைச்ச பாஜகவினுடைய கனவுல மண்ணள்ளி போட்டிருக்கு இந்த நிகழ்வு. என்ன நடந்தது? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த ஓராண்டுகளாக கடுமையான உள்கட்சி பிரச்சனையில பாமக துண்டு துண்டா உடஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒருத்தரும் அலறி அடிச்சுக்கிட்டு வெளியேறாங்க. சிலர் வெளியே இருக்கிற மாற்று கட்சிகளுக்கு போயிட்டாங்க. சிலர் உள்ளுக்குள்ள யாரு கூட சேரன்னு தெரியாம தவிச்சு போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சிலர் அன்புமணி ராமதாஸ் கூட சேர்ந்திருக்காங்க. பலரும் பழைய தலைவர்கள் எல்லாம் இங்க ஐயா மருத்துவர் கூட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் அடுத்தடுத்த அதிரடியா பல நிகழ்வுகள் இந்த பாமகக்குள்ள நடந்துட்டு இருக்கு. முதல்ல என்ன பண்ணாரு? முதல்ல செயல் தலைவரா இரு அப்படின்னு அன்புமணி ராமதாச செயல் தலைவரா மாத்தினார். தலைவரா நான் தான் இருப்பேன் அப்படின்னு முடிவெடுத்தாரு. ரெண்டாவது, அதுவும் அமித்ஷா வர்ற அன்னைக்கு காலையில அதிரடியா முடிவெடுத்து எல்லாத்தையும் மொத்தமா முடிச்சு விட்டாரு. பாமக பதறிட்டு கிடந்துச்சு அப்போ. சரி, அதுக்கடுத்து என்னையா பண்ணாருன்னா, நான் உயிரோடு இருக்கிற வரை நான் தான் தலைவரு, நீ கிடையாது, ஒரு தொண்டனா இருந்து செயலாற்று அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில வார்த்தை போர் கடுமையா இருந்தது. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வெளிப்படையா சொல்லிட்டாரு, இவர் வந்து என் காலில் விழுந்து எப்படியாவது பாஜக கூட கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் என்னை மிரட்டினாரு, பாட்டில தூக்கி அவங்க அம்மா மேல அடிச்சாரு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக மருத்துவர் ராமதாஸ் வச்சார். அதை எல்லாத்தையும் மறுத்துக்கிட்டே போனாரு இவர். கடைசியில என்ன ஆச்சுன்னா, போட்டி கூட்டங்கள் நடத்தி அப்பாவும் மகனும் மாத்தி மாத்தி டிஸ்மிஸ் பண்ணதை சேர்க்கிறதும் டிஸ்மிஸ் பண்றதும் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் இடையில போன வாரம் ஒரு அதிர்ச்சி என்னன்னா, தன்னுடைய மகளை காந்திமதியை கொண்டு வந்து மேடையில உட்கார வச்சுட்டார். அவங்க அரசியலுக்கு வருவாங்கன்னு தொடர்ந்து 2-3 கூட்டத்துல அவர் மேடை ஏத்திட்டார். அடுத்து அவங்களுக்கு பதவி தருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு போக போக தெரியும்னு பாட்டெல்லாம் பாடினாரு. காலம் பதில் சொல்லும் சொல்லியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? மகளை அரசியலுக்கு இழுத்துட்டு வந்துட்டாருன்னு அர்த்தம். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு இடையில தான் நேத்து நேரம் நடந்த நிர்வாகிகள் கூட்டத்துல அன்புமணி ராமதாச கட்சியை விட்டே நீக்கிட்டார். கட்சியை விட்டே நீக்கிட்டார். நீக்கிட்டு என்ன சொன்னாரு? இனிமேல் யாரும் என் சொல்லு பேச்ச கேட்கலன்னா கட்சியில இருக்க வேண்டாம், தூக்கி எறிஞ்சிட்டார். அதுக்கு அடுத்து என்ன பண்றாரு? நேத்து நேரம் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து. அதையும் டாக்டர் ராமதாஸ் அனுப்பியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நிர்வாகிகள் குழு கூடி இந்த அன்புமணியை நாங்க பதவியை விட்டு தூக்கி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கடிதத்தை எழுதி நிர்வாகிகள் கூட்டத்தில் நடந்த அந்த நிகழ்வு தூக்கப்பட்டது எல்லாத்துக்குமான நகலை சேர்த்து, அதுக்கப்புறம் பொதுக்குழுல எப்படி அவரை நீக்கியிருக்கோம் பதவியில இருந்துன்னு அந்த நகலையும் சேர்த்து மொத்தமா தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி இருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? கட்சி எங்களுடையது, நான் தான் தலைவன், தேர்தல் ஆணையம் கட்சி பெயரையும் கட்சி சின்னத்தையும் கட்சியையும் எங்களுக்கு தான் கொடுக்கணும் என்று தேர்தல் ஆணையத்திற்கும் லெட்டர் அனுப்பிட்டார். அடுத்தடுத்த கட்டம் மூவ் ஆயிட்டே இருக்கு. இதுக்கு இடையில தான் anbumani ramadoss சொல்றாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான். எங்க கட்சிக்குள்ள நுழைஞ்சு குழப்பத்தை உண்டாக்கி இங்க மிகப்பெரிய வில்ல வேலை செஞ்சது திமுக. திமுக தான் இந்த வேலை பார்த்துச்சு பாருங்களேன்.
இதோ நடக்கிற குழப்பத்திற்கு ஐயாவோ நானோ மற்ற யாருமே இல்லை. இதற்கு யாரு வில்லன்னா திமுக தான் வில்லன்.
கடைசியில அவங்க அப்பாட்ட போய் ஒரு பத்திரிகைக்காரர் கேட்டா, ஏங்க திமுகவுக்கு இதுல என்ன லாபம் சொல்லுங்க, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு அவர் போட்டு உடைக்கிறாரு. அதுலயும் தேர்தல் ஆணையத்திற்கு அவங்க அனுப்பின கடிதம் இருக்குல்ல, அந்த கடிதத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. மே 28ஆம் தேதியோடு தலைவர் பதவி முடிவடைகிறது. anbumani ramadoss அவர்களுடைய தலைமையேற்ற அந்த பதவி காலம் முடிவுக்கு வந்துருச்சு மே 28ஓட. அதுக்கப்புறம் 29ல இருந்து தலைமை பொறுப்பை கட்சி நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் ஆகிய நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அதற்கான டாக்குமெண்ட்ஸையும் சேர்த்து தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்திருக்காரு. அதனால அது பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு இன்னொரு பக்கம். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டாக்டர் ராமதாச தொடர்ந்து அன்புமணி என்ன பேசிட்டு இருந்தாரு? பச்சை குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்காரு, சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்காரு, குழந்தை ஆயிட்டாரு, வயசாகி போயிருச்சு அப்படின்னு மேடைக்கு மேடை பேச ஆரம்பிச்சிட்டாரு அன்புமணி.
அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு மூளை குழம்பிருச்சு, சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு அவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அன்புமணி ராமதாஸ்க்கு இன்னைக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு ராமதாஸ்? ஆமா, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது எனக்கு 3 வயசு இருக்கும் போது, ஏன்னா இப்ப 5 வயசா அவர் சொல்றாரு, நீ தான் என்னை குழந்தைன்ட்டு இல்ல, எனக்கு இப்ப 5 வயசு நடக்குது, நான் 3 வயசா இருக்கும் போது 2 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சு தலைவராக்குனேன் பாரு, அதுதான் நான் செஞ்ச தப்புன்னு இருக்காரு. வச்சு வெளுத்து விட்டுருக்கிறாரு. இதே ராமதாஸ் அவர்கள் தான் அன்புமணியை கூட்டிட்டு வந்து மிகப்பெரிய அளவுல வேலை பார்த்து தலைவராக்கி அவருக்கு எதிராக இருந்த அத்தனை பேரையும் களை எடுத்தாரு. கட்சிக்குள்ள உழைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டவங்களை எல்லாம் களை எடுத்து தூக்கி எறிஞ்சாரு. இவர் தான் அன்புமணி ராமதாசுடைய பேச்ச கேட்டுக்கிட்டு ராமதாஸ் அவர்கள் காடு வெட்டி குருவை காணாமாக்குனாரு. இன்னும் சொல்ல போனா தன் மகனை அமைச்சராக்குனாரு, தன் மகனை டாக்டர் ஆக்குனாரு, பெரிய பணக்காரர் ஆக்குனாரு, கட்சி தலைவனாக்குனாரு. ஆனா கடைசி வரைக்கும் காடு வெட்டி குருவை அடியாளத்தான் பயன்படுத்தினாரு. மாவீரன் காடு வெட்டி அப்படின்னு சொல்லிட்டு காடுவெட்டி குரு அவர்களை அடியாளா பயன்படுத்தினார். இன்னும் சொல்லலாம்னா அவருடைய இறுதி காலத்துல மருத்துவத்துக்கு பணம் இல்லாம செத்து போனாரு. அவரை பாதுகாக்க கூட வழி இல்லாம தூக்கி எறிஞ்சாங்க. இவங்கிட்ட இல்லாத பணமாங்க, காப்பாத்த முடியல. கடைசி காலத்துல கூட காடுவெட்டி குரு அவர்களுடைய உயிரை காப்பாத்துறதுக்கான ஆக்சிஜன் மாஸ்க் போட்டிருக்காரு. அந்த மாஸ்க எடுத்துட்டு கூட இவருக்காக பேசினாரு காடுவெட்டி குரு. அவங்களுடைய மகனையும் மருமகனையும் அடிச்ச கதைகள் உண்டு. அவங்க கட்சிக்கு எதிராக பேசுறாங்க, உண்மையை சொல்றாங்கன்னு அவங்கள போய் தாக்குனாங்க. இவ்வளவு வேலை யாருக்காக செஞ்சார் ராமதாஸ்? இந்த அன்புமணிக்காக செய்தார். கடைசியில வளர்த்த கடா மாறல முட்டுதுன்னு இவர் பண்ணி கட்சிய ஒண்ணு இல்லாம ஆக்கி தூக்கிட்டு வந்து அன்புமணிட்ட கொடுத்து கடைசியில அன்புமணி பாஜகவினுடைய அடிமையாக அடியாளாக மாறி இருக்கிறார். அதனால பாஜக கால்ல சாஷ்டாங்கமா விழுந்து கட்சியை அன்புமணி அடகு வச்சிருக்காரு. நீங்க உங்களுக்கு உண்மையா உழைச்சவங்களை பூரா மருத்துவர் ராமதாஸ் தன் மகனுக்காக விட்டு கொடுத்து காலி பண்ணாரு. இன்னைக்கு மொத்தமா சிக்கி இருக்காருன்றதான் உண்மையா இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. மருத்துவர் ராமதாஸ் தொடக்க காலத்துல நல்ல நண்பர்களோடு இந்த கட்சியை ஆரம்பிச்சார். கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் செஞ்ச சில பல திருட்டுகள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு வீடியோவா. ஆனா கட்சிக்குள்ள ஒரு சமூக நீதி வேணும் அப்படின்னு நல்லா படிச்சிருக்கிற ஆளுங்க, சமூக நீதி போராட்ட களத்துல இருந்த ஆட்கள்லாம் வச்சுதான் அவர் பைலாவை தயார் பண்றாரு. இன்னும் சொல்ல போனா அண்ணன் திருமா அவர்கள் பல பேட்டியில சொல்லியிருக்காரு, பல கிராமங்கள்ல அம்பேத்கருடைய புகைப்படத்தை கூட எடுத்துட்டு போக விட மாட்டாங்களாம். புகைப்படத்தை எடுத்துட்டு போனா கூட விட மாட்டாங்களா. ஆனா தோல்ல அம்பேத்கருடைய புகைப்படத்தை தூக்கிட்டு எந்த கிராமத்துக்குள்ள எல்லாம் போக கூடாதுன்னு சொன்னாங்களோ அங்கையெல்லாம் அம்பேத்கர் புகைப்படத்தை தூக்கிட்டு நடந்தவர் தான் இந்த ராமதாஸ். அது அண்ணனே பேட்டியில சொல்லியிருக்காரு, நான் வாசிச்சிருக்கேன். அப்போ இந்த வடக்கு பகுதிகள்ல அம்பேத்கர் போகாத இடங்கள்லாம் அம்பேத்கரை கொண்டு போய் போட்டோவாகவும் சிலையாகவும் வச்சதுல இவருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. தைலாபுர தோட்டத்திலே அம்பேத்கர் சிலையும் இருக்கு. அப்படி இருந்த ஒரு மனுஷன் தான் அவர் அங்கிட்டு காலைல கொள்ளையடிச்சாரு, வன்னியர் சங்கத்தை காலி பண்ணாரு, சொத்தை, அதெல்லாம் வேற கதை. குறைந்தபட்சம் அரசியல்ல சமூக நீதியை வச்சிருந்தாரு. இப்ப எல்லாத்தையும் மூட்டை கட்டி பரன்ல போட்டுட்டு பெத்த பிள்ளைக்காக எல்லாத்தையும் காலி பண்ணாரு. கடைசியில பெத்த பிள்ளை வந்து அப்பாவை காலி பண்ணிருச்சு. இதுதான் அங்க நடக்குது. அரசியல் ஜனநாயகமா இருக்கணுங்க. ஜனநாயகமற்ற சாதி அரசியல் இப்படித்தான் ஒளிஞ்சு போகும். அதுக்கு ஒரு உதாரணம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி.